அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்த வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத. ஆஷுராவுடைய நோன்பு சம்பந்தமாக ஒரு சில செய்திகளை இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுரா, அதாவது முஹர்ரம் மாதம் 10ஆம் நாள் ஆஷுராவுடைய நாளாகும். அந்த நாளில் நோன்பு நோற்பதற்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்துள்ளார்கள். இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில் இருக்கும்போதே நோன்பு நோற்று வந்துள்ளார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, குறைஷிகள், அறியாமை கால குறைஷிகள் வந்துட்டு அந்த நாள் முஹர்ரம் மாதம் 10வது நாளில் நோன்பு நோட்கக்கூடியவர்களாக இருந்து வந்தார்கள். அதனை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நோன்பு நோற்று வந்தார்கள் மக்காவிலேயே. அதே போல் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாட்களில் முஹர்ரம் மாதம் 10ஆம் நாள் ஆஷுரா நாளையும், அதே போல் மாதங்களில் ரமதானுடைய மாதத்தை விட வேறெதையும் சிறப்பாக தேர்ந்தெடுத்து நோன்பு நோற்பவராக நான் அறியவில்லை என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த அளவுக்கு அந்த நாளில், ஆஷுராவுடைய நாளில் நோன்பு நோற்பதற்கு முக்கியத்துவம் கொடுத்துள்ளார்கள். இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில் இருக்கும்போதே இந்த நோன்பை நோற்றுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் வர்றாங்க, மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவுக்கு வந்தபோது மதீனாவில் யூதர்கள் இந்த நாளில் நோன்பு நோற்று வருகிறார்கள். இது சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. யூதர்கள் அவங்க சொல்கிறாங்க, அவங்க எதற்காக நோன்பு நோக்கிறார்கள் என்பதற்கு யூதர்கள் விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த நாளில் தான் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா ஃபிரௌனிடமிருந்து, ஃபிரௌனை கடலில் மூழ்கடித்து ஃபிரௌனிடமிருந்து அல்லாஹு தாலா மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை காப்பாற்றினான் என்று அவங்க சொல்கிறாங்க. அதே போல் அந்த அல்லாஹு தாலா காப்பாற்றியதற்கு நன்றி செலுத்தும் விதமாக மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்று யூதர்கள் நோன்பு நோற்று அந்த நாளில் நோன்பு நோற்பதற்கு விளக்கம் கொடுக்குறாங்க. இதனை அறிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களை விட, யாரை விட, யூதர்களை விட நான் மிகவும் நெருக்கமானவன் என்று கூறி தாமும் நோன்பு நோற்று தங்களுடைய தோழர்களுக்கும் நோன்பு நோக்குமாறு கட்டளையிட்டார்கள். இந்த ஆஷுராவுடைய நோன்பை கடமையாக்குறாங்க. மதீனாவுக்கு வந்ததும் இந்த ஆஷுராவுடைய நோன்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடமையாக்குறாங்க. இதற்கு பிறகுதான் அல்லாஹு தாலா ரமதானுடைய மாத நோன்பை கடமையாக்குகிறான். ரமதானுடைய மாத நோன்பு கடமையாக்கப்பட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஆஷுராவுடைய நோன்புக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சலுகை வழங்குறாங்க. இதனை விரும்பியவர், அதாவது ரமலான் மாதத்தினுடைய நோன்பு கடமையாக்கப்பட்ட பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இதனை விரும்பியவர் நோட்கலாம், விரும்பியவர் விட்டுவிடலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதற்கு சலுகை வழங்குறாங்க இந்த ஆஷுராவுடைய நோன்புக்கு. இந்த நோன்பை நோட்க விரும்புபவர் எவ்வாறு நோட்க வேண்டும்? அதாவது இது கடமை அல்ல, இது விரும்பியவர் நோட்கலாம், விரும்பியவர் விட்டுவிடலாம். சஹாபாக்களில் சில அதற்கு பிறகு, அதாவது ரமதான் மாதத்தினுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கு பிறகு இந்த நோன்பை சஹாபாக்களில் சிலர் வைத்து வந்தார்கள், சிலர் விட்டு வந்தார்கள், வைக்காது விட்டு வந்தார்கள். இப்போ இதனை விரும்பியவர், இந்த நோன்பு நோட்க விரும்புபவர் நோன்பு நோட்கலாம், விட விரும்புவர் விட்டுவிடலாம். நோன்பு நோட்க விரும்புவர் எவ்வாறு நோன்பு நோட்க வேண்டும்? 9, 10 2 நாட்கள் நோன்பு நோட்க வேண்டும். ஏன் 2 நாட்கள் நோன்பு நோட்க வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றது 10ஆம் நாள் மட்டும்தான். அதாவது ஆஷுரா நாள் என்பது முஹர்ரம் மாதம் 10, முஹர்ரம் மாதம் 10ஆம் நாள் மட்டும்தான் ஆஷுராவுடைய தினம், ஆஷுராவுடைய நாள். அந்த நாளில் நோன்பு நோட்கணும். 9வது நாள் ஏன் நோன்பு நோட்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அதாவது யூதர்களுக்கு மாற்றமாக நடக்க வேண்டும் என்பதற்காக. இப்போது யூதர்களும் 10ஆம் நாள் நோன்பு நோட்கிறாங்க, அதாவது முஹர்ரம் மாதம் 10ஆம் நாள் நோன்பு நோட்கிறாங்க. முஸ்லீம்களும் முஹர்ரம் மாதம் 10ஆம் நாள் நோன்பு நோட்கிறாங்க. யூதர்களுக்கு மாற்றமாக நடக்க வேண்டும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அடுத்த வருடம், அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் 9ஐ நோட்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இப்போ இதற்காக தான் நாம் நோன்பு நோக்கும்போது 9, 10 2 நாட்கள் நோன்பு நோக்கிறோம். 10ஆம் நாள் ஆஷுராவுடைய தினம், ஆஷுராவுடைய நாள் முஹர்ரம் 10. 9வது நாள் நோன்பு நோட்பது யூதர்களுக்கு மாற்றமாக, யூதர்களுக்கு மாறுபட வேண்டும் என்பதற்காக நாம் நோன்பு நோக்கிறோம். இந்த நோன்பு கடமை அல்ல, விரும்பியவர் நோட்கலாம், விரும்பியவர் விட்டுவிடலாம். இந்த நோன்பினுடைய நன்மையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க.
முஹர்ரம் மாதம் 10ஆம் நாள் ஆஷுராவுடைய நாளன்று நோன்பு நோற்பது அதற்கு முந்தைய ஓராண்டு பாவ பரிகாரமாக அல்லாஹ் ஆக்குவான் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. எனவே நோன்பு நோட்க விரும்புவர் இந்த ஒரு எதிர்பார்ப்போடு அந்த நோன்பை நோற்றுக்கொள்ளலாம். அல்லாஹு தஆலா நமக்கு அருள் புரிவானாக. நன்மைகளை அதிக அதிகமாக செய்வதற்கும் நல்ல அடியார்களாக அவனுக்கு பிடித்த அல்லாஹ்வுக்கு பிடித்த நல்ல அடியார்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.